THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மாதவரத்தில் மண்டல அளவிலான சிலம்பம் போட்டி. மாதவரத்தில் உள்ள ஆச்சரியா மகாஷ்ரமன் தேராபந்த் ஜெயின் CBSE பள்ளியில் கலைகுரு சைலாத் சிலம்ப பயிற்சி கூடம் நடத்தும் மண்டல அளவிலான சிலம்பம் போட்டி இந்திய சிலம்பம் கூட்டமைப்பு தமிழ்நாடு சைலாத் சிலம்ப சங்கத்தின் தலைமை நடுவர் மாஸ்டர் மஸ்தான் தலைமையில் நடைபெற்றது. கலைகுரு சைலாத் சிலம்ப பயிற்சியகத்தின் தலைவர் ஜெம்சினா மஸ்தான் அனைவரையும் வரவேற்றார். இப்போட்டியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட சிலம்ப வீரர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சிக்கு இந்திய சிலம்ப கூட்டமைப்பு தமிழ்நாடு சைலாத் சிலம்ப சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆசான் குமரி கணேஷ் கலந்து கொண்டு மண்டல அளவிலான சிலம்ப போட்டியினை துவக்கி வைத்தார். இப்போட்டியில் சிலம்ப வீரர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து சிலம்ப போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் சக சிலம்ப மாஸ்டர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். என் பெயர் குமரி கணேசன். தமிழ்நாடு சைலா சிலம்ப சங்கத்தினுடைய பொதுச் செயலராக இருந்து வருகிறேன். இந்த மாதவரம் பகுதியில் இன்று மண்டல அளவிலான சைலா சிலம்ப போட்டி நடைபெறுகிறது. இந்த மாதம் 15, 16ஆம் தேதி சென்னை சோளிங்கரில் நடைபெறுகிற மாநில போட்டிக்கு இதில் வெற்றி பெறுகின்ற முதலாவது இடம், இரண்டாவது இடத்தை பெறுகின்ற மாணவ மாணவிகள் அந்த போட்டியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மேலும் இந்த கலை என்பது அழிவின் விளிம்பில் இருந்த மிகப்பெரிய ஒரு உயர்ந்த கலை. அந்த கலை இன்று உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த மண்ணை சார்ந்திருக்கின்ற ஆசான் பெருமக்கள் தான். தன் பழமையான பண்பட்ட சைலாத் சிலம்ப கலையினை இன்றை ஊக்குவிக்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் இருந்து பல மாவட்டங்களில், அனைத்து மாவட்டத்திலிருந்து மாணவ மாணவிகள் ஆர்வமாக கலந்து கொண்டு இருக்கிறார்கள்.
மேலும் இந்த கலையை சில மருத்துவ கலை என்று சொல்லுவார்கள். இது மருத்துவம் என்று சொன்னால் அதற்கு வர்மக்கலை என்று ஒரு பெயர் உண்டும். வர்மம் என்பது சைலாத்திலிருந்து வருகின்ற ஒரு பகுதியாகும். அந்த கை விளையாட்டு என்கிற கையும் காலும் மெய்யும் அசைவது போல கை கால் அசைத்து விளையாடுகின்ற பொழுது அவருடைய உடல் ஆரோக்கியம் எல்லாத்திற்கும் மேலாக மாணவ மாணவிகளுக்கு இந்த கலை சொல்லுகின்ற ஒரே கருத்து தன்னம்பிக்கை, தைரியம். இந்த இரண்டு தான். தன்னுடைய கையும் காலும் அசைகின்ற பொழுது ஒரு தன்னம்பிக்கை உருவாகிறது. மெய் அசைகின்ற போது நம்பிக்கை உருவாகிறது. அதுதான். மேலும் கல்வி எப்படி நமக்கு ஒரு கண்ணோ அதுபோல் கலை நமக்கு இன்னொரு கண். கல்வியும் கலையும் தான் இந்த நாட்டை உயர்த்தி செல்லும். இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கு ஒரே காரணம் விளையாட்டு தான், கலைதான். கலை சார்ந்தது தான் தமிழனுடைய பண்பாடு, தமிழனுடைய அங்கீகாரம், தமிழனுடைய அடையாளம். எனவே தமிழ்நாடு சைலா சிலம்ப சங்கம் பல மாவட்டங்களில் நடத்துகின்ற அந்த போட்டிகளில் மாணவ மாணவிகளையும் குறிப்பாக இதை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் ஆசான் பெருமக்கள் மற்றும் பெற்றோர் பெருமக்களை வருக என ஏற்றுக்கொள்கிறோம்.
என் பேர் வந்து ரிதா ஃபாத்திமா. நான் திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன்.
மாநில போட்டி அளவுக்கு
மாநில போட்டி அளவிற்கு
தேர்வு செய்துள்ளேன்.
தேர்வு செய்யப்பட்டு வரப்போகிற 15ஆம் தேதி
நான் மாநில போட்டிக்கு கலந்துக்க போகிறேன்.
நான் மாநில போட்டிக்கு கலந்துக்க போகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.